ஒரு மனிதன் அடையாளம் காண்றதுக்கு மூணு இடம் இருக்கு சும்மா நம்பிடக்கூடாது எல்லாரையும் எல்லாரையும் நம்பிடக்கூடாது எல்லாம் அழகாத்தான் தான் இருக்கும் வெளியாது உள்ளுக்குத்தான் எல்லாம் புஷ் வெளிய அழகா இருக்கும் எல்லாம் மூன்று இடம் முதலாவது பிரயாணம் பண்ணோம் அவரோட பிரயாணம் பண்ணுங்க கஷ்டத்தை அவர் எடுத்துக்கொண்டு இலேச உங்களுக்கு தந்தா அவர் நல்லவர் நம்பி மர்ம நடுங்க நம்பி பழகுங்க முதலாவது இரண்டாவது கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் செய்து பாருங்க கொடுத்து வியாபாரம் பண்ணி பாருங்க நேரத்துக்கு எல்லாம் நடந்தா அவர் நல்லவர் மூன்றாவது அவருடைய பக்கத்து வீட்டுல போய் வாழ்ந்து பாருங்க பக்கத்து வீட்டுல போய் வாழ்ந்து பாருங்க விலங்கும் அவருடைய மூன்றும் பழகினாத்தான்

கதீஜாவுடைய நாற்பதாவது வயது அபூ தாலிப் போன்ற ஹம்சா போன்ற பெரியப்பாமார்கள் இருந்து செல்லல்லாஹு அலைவ செல்லமுடைய திருமணத்தை நடத்தி வைச்சாங்க சீராவுல ஆக முக்கிய ஒரு பாடம் கலியாணம் இருபத்தைந்து வயதில் முடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் செல்லல்லாஹு அலைவ செல்லமுடைய இருபத்தைந்திலிருந்து தொடருவோம் எல்லாம் வல்லல்லாஹ் ஆலா முஹம்மது சல்லல்லாஹு அலைவ செல்லவை பின்பற்றி முகம்மது அல்லாஹு அலைவசல்லமுடைய சீராவை படித்து முகம்மது அல்லாஹூ அலை வசல்லமுடைய அன்புடையவர்களாக வாழ